ஃபன் பண்றோம் நிகழ்ச்சி மூலியமா விஜய் சித்து அவர்களால் ரொம்பவே பிரபலமானவர் தான் bijili ramesh அவர்கள். இவர் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய வெறித்தனமான ரசிகர் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். bijili ramesh அவர்கள் ஃபன் பண்றோம் நிகழ்ச்சி மூலியமா பிரபலமானதுக்கு அப்புறம் தமிழ் சினிமாவில் ரொம்பவே முக்கியமான படங்களான நட்பே துணை, கோமாளி போன்ற படங்கள்ல காமெடி நடிகராக நடிச்சிருக்காரு. எனதான் bijili ramesh அவர்களுக்கு சில சினிமா பட வாய்ப்புகள் கிடைச்சாலும் கூட அவருடைய குடிப்பழக்கத்தாலேயே இன்னைக்கு அவருடைய மொத்த வாழ்க்கையை இழந்து உடல்நலக்குறைவால சிகிச்சை பலனின்றி இப்போ காலமாகியிருக்காரு. இவரோட இந்த திடீர் இழப்பானது இப்போ விஜய் சித்து அவர்களுக்கு தாங்க முடியாத வலியை உருவாக்கியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியே ஆகணும். அது மட்டும் இல்லாம இந்த ஒரு இழப்பை கேள்விப்பட்ட விஜய் சித்து அவர்கள் ரொம்பவே உருக்கமா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, bijili ramesh அண்ணனை நான் ரீசெண்டா தான் நேர்ல போய் பார்த்தேன். அவர் என்கிட்ட நல்லா தான் பேசிட்டு இருந்தாரு. கண்டிப்பா அவர் உடல்நலத்தோட மீண்டு வருவாரு அப்படின்ற நம்பிக்கையோட இருந்தேன். ஆனா இப்போ இப்படி ஆனது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அவருடைய இந்த திடீர் இழப்பானது கண்டிப்பா அவங்களுடைய குடும்பத்தார்களுக்கு தாங்க முடியாத வலியை கொடுத்திருக்கும். என்னால முடிஞ்ச உதவியை அவங்களுடைய குடும்பத்துக்கு நான் செய்வேன். bijili ramesh அவர்களை என்னோட கூட பிறந்த அண்ணன் மாதிரி தான் பார்த்துட்டு வந்தேன். அவர் இப்படி போனதை என்னால ஏத்துக்கவே முடியல அப்படின்ற மாதிரி ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு. ஸோ அந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் bijili ramesh அவர்களுடைய இந்த திடீர் இழப்பை பத்தியும் விஜய் சித்து அவர்கள் இவ்வளவு உருக்கமா சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.